Hi all, Assalamu alaikum. Hope you all are doing good. So இன்றைக்கி வீடியோவில் இடியாப்ப பிரியாணி ரெசிபி ஒன்று தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி இடியாப்ப பிரியாணிக்கு நான் பீஃப் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறேன். ஸோ அதுக்கு முதலாவது நம்ம பீஃப் கறியை ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்வோம். ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வர டைமில் மூணு பெரிய வெங்காயம் வந்து நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி அதோடு சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து இதை நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. இடியாப்ப பிரியாணிக்கு மெயினாக நம்மளுக்கு கிரேவி தேவை. ஸோ அதனால் நான் ஒரு மூணு வெங்காயம் மாதிரி எடுத்திருக்கேன். இதை விட நீங்கள் ஒரு வெங்காயம் கூட எக்ஸ்ட்ரா எடுத்தீங்கனாலும் கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் வெங்காயத்தை குறைச்சி சேர்த்துறாதீங்க. ஸோ இந்த மாதிரி வெங்காயம் நல்லா சோட்டே பண்ணது பின்னாடி இது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு கலர் மாதிரி வர டைமில் இதுக்கு வந்து நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கொள்வோம். ஸ்பைசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் சீரகமும் ரெண்டு பட்டை, நாலு கிராம்பு, அதே மாதிரி நாலு ஏலமும் சேர்த்து இதை நல்லா சோட்டே பண்ணிக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் இதுக்கு நிறச்சி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக்கையும் சேர்த்துக்கொள்வோம். இது நல்லா கலர் மாதிரி வர டைமில் நல்ல பெரிய தக்காளியில் ரெண்டு தக்காளி இதையும் சேர்த்துக்கொள்வோம். இதை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இதை லிட்டால் க்ளோஸ் பண்ணி ஒரு நிமிஷம் மாதிரி நல்லா ஸ்லோவாக குக்காக விட்டிங்கன்னா இந்த தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிரும். ஸோ தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த டைமில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சில்லி பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த சில்லி பவுடரை நம்ம இறைச்சி சேர்க்குறதுக்கு முன்னாடி தான் சேர்த்துக்கொள்ளணும். இது சேர்க்கறதுக்கான ரீசன் பார்த்திங்கன்னா நம்ம கறி வந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா கலராக வாரத்துக்காக வேண்டி தான் அந்த சின்ன டிப்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்றைக்கி இடியாப்ப பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறது வந்து இறைச்சி ஒன் கேஜி யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த ஒன் கேஜி இறைச்சியும் இதோடய சேர்த்துட்டு இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பையும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் ஒன்று கொடுத்துருங்க. ஸோ இந்த இறைச்சியோட கலர் நல்லா மாறி வரக்காட்டியும் இதை லிட்டால் க்ளோஸ் பண்ணி அப்படியே குக் பண்ண விட்டுருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இறைச்சியோட கலரெல்லாம் நல்லா மாறி வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த டைமில் நம்ம அதுக்கான மசாலா சேர்த்துக்கொள்வோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடரும், அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மல்லித்தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த மசாலா இறைச்சி இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை லிட்டால் க்ளோஸ் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் குக்காக விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்காம இறைச்சியில் இருக்கக்கூடிய அந்த தண்ணியில் இந்த மசாலா நல்லா குக் ஆகும்போது அதில் ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று கிடைக்கும். ஸோ அதனால் இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஸ்லோவாக குக்காக விட்டுறணும். இந்த டைமில் இதுக்கு நிறச்சி ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு யோகட் ஓ இல்லாட்டி கர்ட் சேர்த்துக்கொள்ளுவோம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டினியூஸாகவே இதை அப்படியே குக் ஆகிறது விட்டுருவோம்.
யோகர்ட்டும் சேர்த்து இது நல்லா ஸ்லோவாக டைமில் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். ஸோ இந்த டைமில் இதுக்கு ஒரு நல்ல மிக்ஸ் ஒன்று கொடுத்துட்டு இறைச்சிக்கு தேவையான தண்ணியை வந்து இந்த டைமில் சேர்த்துக்கொள்வோம். தண்ணியும் சேர்த்துட்டு இதில் உப்பையும் வந்து கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. உப்பு இன்னும் தேவைப்பட்டால் இந்த டைமில் சேர்த்துக்கொள்ளுங்க. நாலுலேருந்து ஒரு அஞ்சு க்ரீன் சில்லிஸ் மாதிரி இதோடய சேர்த்துட்டு இந்த இறைச்சி கறி ஒரு சைடில் ஸ்லோவாக குக்காக விட்டுருவோம். நெக்ஸ்ட் வந்து இடியாப்ப பிரியாணிக்கு நான் இந்த மாதிரி கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். நார்மலாக நம்ம கடையில் வாங்கிட்டு வரக்கூடிய ஃப்ரைஸ் வந்து சைஸில் பெருசாக இருக்கும். அது வந்து இடியாப்ப பிரியாணியை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ அதனால் பிரியாணிக்கு தேவையான சைஸில் நல்லா தின்னாக கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு அது பிறகு ட்ரைன் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ட்ரைன் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் வச்சதுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி அதையும் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். அதோடைய தேவையான அளவுக்கு raisins, அதே மாதிரி cashew nut, இது ரெண்டையுமே வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்வோம். ஸோ தேவையானது எல்லாத்தையுமே ஃப்ரை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம beef curry யை பார்த்துடலாம். கறியை பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகி நல்லா குக்காகி வந்திருக்கு. கறியோட மெயின் டேஸ்ட்டே வந்து நம்ம சேர்க்கக்கூடிய மசாலா மசாலாவோட அளவை பொறுத்து தான் அதோட டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். பொதுவாக இறைச்சி கறியை பொறுத்த வரைக்கும் அதோட கிரேவி வந்து நல்லா திக்காக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஸ்லோவாக குக் பண்ணி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா கறி வந்து நல்லா டிக்காகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ நம்ம கறி வந்து ரெடி ஆகியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம இடியாப்பத்தை பார்த்துருவோம். இடியாப்ப பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம உடனே இடியாப்பம் செஞ்சு அதை பிரியாணி ஆக்கும் போது அவ்வளோ தூரம் அது நல்லா இருக்காது. ஸோ அதனால் நான் மார்னிங்கை வந்து இடியாப்பத்தை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஸோ அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. ஸோ இன்றைக்கான பிரியாணிக்கு நான் ஒரு எழுபது இடியாப்பம் மாதிரி தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இந்த இடியாப்பம் எல்லாமே இந்த மாதிரி கையால் நல்லா பிச்சு எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் பிக்கும்போது நல்லா சின்ன சின்ன பீசஸாக பிச்சிடாதீங்க. ஏன்னா நம்ம டம்ப் பண்ணி எடுக்கும்போது அந்த இடியாப்பம் நல்லா குழஞ்ச மாதிரி ஆகிரும். ஸோ அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸ் இருக்க மாதிரியே பிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே பிச்சு எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நம்ம கோகோனட் மில்க் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோகோனட் மில்க் ஒரு முக்கால் கப் அளவுக்கு மட்டும் சேர்த்து இதை ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பால் சேர்த்து நீங்கள் இடியாப்பத்தை மிக்ஸ் பண்ணும்போது இந்த இடியாப்பம் லைட்டான ஒரு ஈரத்தன்மையில் இருந்தாலே போதும். சம்டைம்ஸ் நம்ம சேர்க்கக்கூடிய இடியாப்ப மாவை பொறுத்தும் இந்த பால் அளவு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இந்த இடியாப்பம் நீங்கள் பால் சேர்த்தும் கொஞ்சம் காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பால் சேர்த்துக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பிரியாணியை நம்ம டம்ப் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய பேனாக எடுத்துக்கொள்ளுங்க. நான் எடுத்துருக்கூடிய பேன் வந்து கொஞ்சம் பெருசுன்றதுனால இந்த இடியாப்ப லேயர் வந்து எனக்கு ஒரு ரெண்டு லேயர் மட்டும்தான் வரும்.
பேனில் வந்து முதல் லேயரை செட் பண்ணிக்கொள்வோம். எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி பேனில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த கறியை வந்து நான் ரெண்டு போர்ஷனை டிவைட் பண்ணி ஒரு போர்ஷனை மட்டும் இந்த லேயரோடு சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி ஒரு போர்ஷன் கறியை சேர்த்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம மிஞ்சிருக்கக்கூடிய இடியாப்பத்தை இதுக்கு செகண்ட் லேயராக வந்து சேர்த்துக்கொள்வோம். ஸோ இந்த மாதிரி இடியாப்பத்தையும் சேர்த்துட்டு மிஞ்சிருக்கக்கூடிய நெக்ஸ்ட் போர்ஷன் இறைச்சி கறி இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து டாப் லேயராக சேர்த்தாச்சு. இந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஃப்ரைஸையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அதோடைய கொரியண்டர் மின்ட் ரெண்டுமே வந்து ஒவ்வொரு கைப்பிடி அளவுக்கு அதையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இதுக்கு ஃப்ரை பண்ணியிருந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து கீ இருந்தால் கீ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கொள்ளுங்க. என்கிட்ட கீ முடிஞ்சதுனால பட்டர் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஸோ இதை வந்து லிட்டால் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேமை நல்லா சிம்மரில் வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுத்தோம்னா நம்ம இடியாப்ப பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிரும். நல்லா ஹாஃப் அன் ஹவர் சூடானது பின்னாடி தான் இடியாப்ப பிரியாணியாக பார்க்குறீங்க. ஸோ இந்த டைமில் நீங்கள் ஸ்பூனால் இந்த இடியாப்பத்தை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த துண்டுகள் எதுவும் இல்லாமல் நல்ல இடியாப்ப பிரியாணி பூ மாதிரி உகுந்து வந்துடும். ஸோ இந்த பிரியாணிக்கு இன்னுமே உங்களுக்கு டேஸ்ட்டு நல்லா வேணும்னு நினச்சிங்கன்னா லீக்ஸ், கேரட் இதை மாதிரி கூட நல்லா கிரேட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கொள்ளுங்க. அதுவுமே வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். நார்மலாக இந்த கறியெல்லாம் மிக்ஸ் பண்ணி வரும்போது ஒரு கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி இந்த இடியாப்ப பிரியாணி வந்து நல்லா காஞ்ச மாதிரி ஆகிரும் இல்லையா? ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக வேண்டி தான் நம்ம இதுக்கு ஃப்ரைஸே சேர்த்துருக்கோம். இந்த ஃப்ரைஸ் வந்து அதை காயாமல் கொஞ்சம் ஈரலிப்பாக வச்சது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸையும் என்னோட ஷேர் பண்ணுங்கள்.